Narbhavee Amoham channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று பெற்ற ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். என்ன ஒரு அற்புதமான பாடல் இது! இந்த பாடலானது அனுமனின் பெருமைகளை மட்டும் நமக்கு சொல்லவில்லை. ஸ்ரீ ராமபிரானுக்காக இலங்கை சென்று அவர் சீதா பிராட்டியை மீட்டு வருவதற்கு துணை நின்றதையும், மேலும் அவரை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் அளித்து அவர்களை காத்தருள்வார் என்பதையும் கூட குறிக்கிறது. ஸ்ரீ ராமஜெயம் என்று நாம் சொல்கின்றோம். இதில் ஜெயம் என்ற சொல் எதை குறிக்கிறது தெரியுமா? ராமனது வெற்றிக்கு மிக மிக முக்கியமான காரணம் யார் என்று கேட்டால் அனுமன் என்று கூட சொல்லலாம். இதை அப்படியே நாம் இந்த ஜெயத்திற்கு ஸ்ரீ ஆஞ்சநேயர் தான் முக்கியத்துவமானவர் என்றும் கூட பொருள் கொள்ளலாம். ஆக ஆஞ்சநேயரை வேண்டி நிற்பவர்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அவர் அருள்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, ராமா என்ற சொல் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அனுமன் கண்மூடி ராமனின் நினைவிலேயே தியானத்தில் இருப்பார் என்கிறார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க அனுமனுடைய வழிபாட்டில் பிரதானமானது எதுவென்று கேட்டால் அவரது வால் ஆகும். ராவணனுடைய சபையில் அவர் சென்று பேச்சுவார்த்தைக்கு செல்கிறார். அப்பொழுது ராவணனானவன் அவருக்குரிய மரியாதையை அளிக்காமல், ஆசனம் அளிக்காமல் அவமரியாதை செய்கிறார். ஆனால் அனுமன் அது குறித்து எந்தவித கவலையுமே இல்லாமல் தனது வாலை சுருட்டி மிக உயரமான ஆசனம் ஒன்றை தனக்குத்தானே உருவாக்கி கொண்டு ராவணனுக்கு மேலே உயர்ந்து அமர்ந்து கொண்டு பேசுகிறார் என்றுதான் நமக்கு ராமாயணம் சொல்கிறது. அப்பேற்பட்ட புஜபல பராக்கிரமமானவர் ஆஞ்சநேய பெருமான். அனுமனின் வாலில்தான் நவகிரகங்கள் குடிகொண்டிருக்கின்றன. அனுமனுடைய வாலை நாம் வணங்கி நின்றால் அது பார்வதி தேவியையே நாம் வழிபட்டத்திற்கு சமமாகும் என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இன்றைய பதிவில் அனுமனுடைய வாலில் நுனியில் ஒரு மணி இருக்கும் தெரியுமா? அந்த மணியை பற்றிய மிக முக்கியமான செய்தி ஒன்றை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஜெய் பஜரங் பலி என்றுதான் வட மாநிலங்களில் அவரை அன்புடன் அழைக்கிறார்கள், வேண்டிக் கொள்கிறார்கள். அந்த பலம் வாய்ந்த, பலம் பெற்ற, பராக்கிரமசாலியான, அனைவருக்கும் நலனை வழங்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானின் வாலின் பெருமையையும் அவரது வாலில் நுனியில் இருக்கும் மணியின் கதையையும் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று தந்தை தசரதனின் சொற்படி கேட்டு சீதா பிராட்டியுடன் வனத்திற்கு ஏகுகிறான் ராமபிரான். பிறகு சீதையை ராவணன் கடத்தி சென்றதும் ராமன் சென்று அவளை சிறைமீட்டு வந்ததெல்லாம் நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். சீதா பிராட்டியை மீட்க ராவணனுடன் போர் புரிய வேண்டும் என்று அவர் கிளம்புகிறார். தனது மனைவியான சீதையை பிரிந்த ராமபிரான் இலங்கை சென்று ராவணனுடன் போரிட்டு அவளை மீட்டு வருவதற்கான ஆயத்தத்தில் இறங்குகிறார். அதற்காக அவர் வானர படையை திரட்டுகிறார். அந்த வானர படைகள் எப்படி இருந்தன தெரியுமா? அவற்றில் உயரமான வானரங்கள் இருந்தன, குள்ளமான வானரங்களும் இருந்தன. அந்த குள்ளமான வானரங்களுக்கு சிலிங்கா என்று பெயர். இவை எப்பேற்பட்ட வல்லமை படைத்தவை தெரியுமா? தனது பற்களால் கடித்து குதறியும் நகங்களால் பிராண்டியும் போரிடக்கூடிய சிறந்த வல்லமை பெற்றவை இந்த சிலிங்கா வானரங்கள். இவற்றையும் அவர் போருக்கு அழைத்து செல்கிறார். போருக்கு புறப்பட்ட வீரர்களை வழி அனுப்புவதற்காக அவர்களுடைய உறவினர்கள் அனைவரும் வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் அனைவரும் கண்ணீர் உகுக்கிறார்கள். அப்பொழுது ராமபிரான் அவர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கண்ணீர் மல்க நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களை பாதுகாப்பது என்னுடைய கடன். இவர்களை பத்திரமாக நான் திரும்ப அழைத்து வருவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார். இலங்கையில் போர் ஆரம்பமாகிறது. ராவணனின் படையில் பல மிக முக்கியமான வீரர்களும் படைத்தலைவர்களும் மரணிக்கிறார்கள். அப்பொழுது ராவணன் சற்று கலக்கமுறுகிறான். அப்பொழுது அவன் உறங்கிக் கொண்டிருந்த தனது தம்பியான கும்பகர்ணனை எழும்பச் சொல்லி அழைக்கிறான். போரிடுவதற்கு வரச் சொல்கிறான். ஆனால் கும்பகர்ணனோ ஆத்மாவில் மிக நல்லவன். அவன் சொல்கிறான் தன் அண்ணனிடம், இதற்கு மேலும் நீ சீதா பிராட்டியை இங்கு வைத்திருப்பது தவறு. ராமனிடம் சென்று இதற்காக மன்னிப்பு கேட்டுவிட்டு சீதா பிராட்டியை ராமனிடம் ஒப்படைத்து விடு என்று சொல்கிறான். ஆனால் ராவணன் கேட்பதாக இல்லை. எனவே வேறு வழியின்றி கும்பகர்ணனும் போரிடுவதற்கு தயாராகிறான். இதனை மிக அழகாக கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்கிறார். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று கான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல விற்பிடித்த மாயதூதன் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய் என்று மிக அழகாக இந்த பாடலை கம்பரானவர் சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட உறங்கிக் கொண்டிருந்த கும்பகர்ணன் போரிடுவதற்காக எழுந்து போரிடச் செல்கிறான். அவனது உருவம் மிகவும் பிரம்மாண்டமானது. அதுபோல ஒரு பிரம்மாண்டமான தேரில்தான் அவன் ஏறி போர் புரியச் செல்கிறான். அவற்றில் மிகப்பெரிய மணிகள் கட்டப்பட்டிருந்தன. போர் தொடங்கிய சிறிது நேரத்திற்கெல்லாம் ராமபாணத்திற்கு கும்பகர்ணன் பலியாகி விடுகிறான். அப்பொழுது அவனது தேரிலிருந்து ஒரு பெரிய மணியானது தெரித்து கீழே விழுகிறது. கீழே சிலிங்கர்கள் என்ற வானரப்படைகளான 1000 சிலிங்கர்கள் இருந்தனர். அப்பொழுது அந்த மணியானது உருண்டு வந்து அவர்களை அப்படியே மூடிவிடுகிறது. உள்ளே ஒரே இருட்டாக சிலிங்கர்கள் அனைவரும் அந்த மணிக்கு அடியில் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் கரடுமுரடான ஒரு பாதையாக அது இருந்ததனால் ஏதோ சற்று காற்று அதற்குள் போய்க் கொண்டிருந்தது.
எல்லா சிலிங்கர் வானரங்களுக்கும் பயம் கிலி அனைத்தும் பிடித்து விட்டது. அதில் ஒரு சிலிங்கர் குரங்கானது என்ன சொன்னது தெரியுமா? ஆச்சு, முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளை காப்பாற்ற யாருமே வரப்போவதில்லை. இதில் சுக்ரீவனும் இல்லை, ராமனும் வரப்போறதில்லை, அந்த ஹனுமனும் நம்மை இப்பொழுது காக்க வரப்போவதில்லை, நாம் அனைவரும் இங்கேயே மரணித்து போக போகிறோம் என்று புலம்ப தொடங்கியது. ஆனால் ஒரே ஒரு வானரம் மட்டும் என்ன சொன்னது தெரியுமா? எல்லா விதமான கவலைகளையும் நீங்கள் விட்டுவிடுங்கள். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கண்ணை மூடிக்கொண்டு ராமபிரானது ராம நாமத்தை மட்டுமே ஜபியுங்கள். ராமநாமம் ஜபிக்க ஜபிக்க நாம் அனைவரும் எப்படியாவது காப்பாற்றப்படுவோம் என்று சொன்னது. இதனை பிறகு அனைத்து வானரங்களும் கேட்டபடி கண்களை மூடிக்கொண்டு கைகளை கூப்பிக்கொண்டு ராமநாமத்தையே ஜபிக்க தொடங்கின. போரின் இறுதி கட்டத்தில் ராவணனும் கொல்லப்படுகிறான். அதற்கு பிறகு சீதா பிராட்டியை அழைத்து கொண்டு அயோத்திக்கு திரும்ப ஸ்ரீராமர் ஆயத்தமாகிறார். அப்பொழுது ஸ்ரீராமன் சொல்கிறார், சுக்ரீவா, நமது படையில் அனைவரும் பத்திரமாய் இருக்கிறார்களா என்று கேட்கிறார். சுக்ரீவன், நான் அனைவரையும் எண்ணி பார்த்து விட்டேன், ஒரு 1000 சிலிங்காக்களை மட்டும் இங்கு காணவில்லை என்கிறார். உடனே ராமனானவர் கவலை கொண்டு, மீண்டும் ஒரு முறை எண்ணிக்கொண்டு வா, அவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா என்று பார்த்து விட்டு வா என்று சொல்கிறார். உடனடியாக ராமனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சுக்ரீவனானவர் மறுபடி ஒரு முறை வானர படைகளை எண்ண தொடங்குகிறார். அங்கு அந்த 1000 சிலிங்காக்களை காணவில்லை. பிறகு அவர், பிரபு, உங்களது ஆணைப்படிதான் நான் எண்ணினேன், ஆனால் அந்த சிலிங்காக்களை காணவில்லை என்று சொல்கிறார். அப்பொழுது அனுமனும் ஸ்ரீராமனும் அந்த வானரங்களை தேடி புறப்பட்டு செல்கின்றனர். போர்க்களத்தில் பல்வேறு வகையான ஆயுதங்கள், ஈட்டிகள், அம்புகள், தேரின் கழண்டு போன சக்கரங்கள், உருண்டுவிட்ட தலைகள் என்று அனைத்தும் கிடக்கின்றன. அந்த குவியல்களுக்கு இடையில் இந்த வானரங்கள் எங்காவது இருக்குமா என்று அனுமனும் ராமனும் தேடிக்கொண்டே செல்கிறார்கள். அவர்களை எங்கும் காணவில்லை. அப்பொழுது தூரத்தில் ராமனுடைய கண்களில் அந்த மிகப்பெரிய மணியானது பட்டுவிடுகிறது. உடனே அனுமனிடம் சொல்கிறார், அந்த மணிக்கு அருகில் சென்று பார் என்கிறார். அனுமனுக்கு அப்பொழுதே புரிந்துவிட்டது ராமன் எதை சொல்கிறார் என்று. உடனடியாக அனுமனானவர் அந்த இடத்திற்கு விரைந்து செல்கிறார். அங்கு அவர் மெல்ல அந்த மணியின் வளையத்திற்குள்ளாக தனது வாலை நுழைத்து தூக்குகிறார். சிரஞ்சீவியை ஒற்றை கரத்தினால் தூக்கி வந்தவர் அல்லவா அனுமபிரான். அங்கே உள்ளே அனைத்து சிலிங்கா வானரங்களும் அமர்ந்து கொண்டு ராமநாமத்தை கண்களை மூடி கைகளை கூப்பி ஜபித்துக் கொண்டிருந்தன. வெளிச்சமும் காற்றும் தங்கள் மீது பட்டவுடன் அவை அனைத்தும் கண் திறந்து பார்க்க எதிரில் பிரத்யட்சமாக ராமபிரானும் அனுமனும் நிற்கிறார்கள். உடனடியாக எழுந்து நின்ற அனைத்து வானரங்களும் கரங்களை கூப்பிக் கொண்டு வரிசையாக நிற்கின்றன. அவர்களின் கண்களிலெல்லாம் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பிரபு, இங்கு நடந்தது என்னவென்று எங்களுக்கு தெரியாது. திடீரென்று இருளால் நாங்கள் மூடப்பட்டோம். அப்பொழுது எங்களை கிளி பற்றி கொண்டது. உங்களை பற்றி தவறான சில வார்த்தைகளையும் நாங்கள் பேசிவிட்டோம். எங்களை மன்னித்தருளுங்கள் பிரபு என்று அவரது கால்களில் விழுந்து வணங்கினார்கள். அதை கேட்டு புன்முறுவல் செய்த ராமபிரான் அந்த அனைத்து வானரங்களையும் தனது அருட்கைகளினால் வாஞ்சையுடன் தடவி கொடுக்கிறார். எப்பேற்பட்ட பாக்கியம்! அந்த செலிங்கா வானரங்கள் ராமபிரானது அருள் கரங்களால் தடவப்பட்டன. வாஞ்சையுடன் அவற்றை அவை தட்டி கொடுக்கிறார். அப்பொழுது அருகில் அனுமனானவர் தனது வாலின் நுனியில் அந்த மணியை சுமந்து கொண்டு நிற்கிறார். திரும்பி பார்த்த ராமர் ஹனுமனை பார்த்து மனம் மகிழ்ந்து புன்முறுவலுடன், ஹனுமா, நீ எத்தனை அழகாக இருக்கிறாய்! இந்த வாலின் நுனியில் இருக்கின்ற மணி உனக்கு மிகவும் அழகாக இருக்கிறது. இனி நீ இப்படியே பக்தர்களுக்கு அருள் புரிவாயாக என்று கூறுகிறார். அதன்படியே அந்த வாலின் நுனியில் இன்று வரைக்கும் அனுமனின் படங்களில் நாம் அந்த மணியை காணலாம். அனுமனை வாளுடன் இந்த கோலத்தில் தரிசிப்பவர்களுக்கு அவர் வேண்டும் வரங்களை அனைத்தையும் அள்ளித் தருவார். எந்த விதமான குறைகள் இருந்தாலும், என்ன விதமான கவலைகள் மனதில் இருந்தாலும் அனுமனை நினைத்து வாலில் மணியுள்ள அந்த படத்தை வைத்து பூஜை செய்தால் அனைத்து வரங்களையும் அவர் அருளுவார். முக்கியமாக திருமணம் ஆகாதவர்கள் இந்த வாலில் மணி உள்ள ஆஞ்சநேயர் படத்தை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு திருமணமானது கைகூடி வரும். இதை எப்படி வழிபட வேண்டும் தெரியுமா? இந்த படத்தில் அனுமனது வால் தொடங்கும் இடத்தில் முதல் நாளன்று ராமனையும் அனுமனையும் மனதில் நினைத்து கொண்டு ஒரு சந்தனத்தினால் பொட்டும் அதற்கு மீதாக குங்கும பொட்டையும் வைக்க வேண்டும். பிறகு அடுத்த நாளும் அதே நேரத்தில் தொடர்ந்து ராமபிரானையும் அனுமனையும் மனதில் எண்ணி அவரது ஸ்தோத்திரங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவது பொட்டு, மூன்றாவது பொட்டு என்று அந்த வால் நுனி முடியும் வரைக்கும் தினமும் அந்த பொட்டுகளை வைக்க வேண்டும். அந்த வாலின் நுனியில் கடைசி பொட்டு முடியும் பொழுது நிச்சயமாக வெற்றியை கொடுத்து திருமணத்தையும் அவர் நடத்தி வைப்பார் என்றுதான் நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே திருமணமாகாதவர்களாகட்டும், வேலை என்பது கிடைக்காதவர்களாக இருக்கட்டும், எவ்விதமான மனக்குழப்பங்களோ கஷ்டங்களோ தீராத வியாதிகளோ இருப்பவர்கள் அனுமனது வாலுக்கு பூஜை செய்யுங்கள். எல்லா விதமான நன்மைகளையும் ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு அருளட்டும். இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Narbhavee Amoham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.